கிறிஸ்மஸ்க்கு இன்னும் ரெண்டு மூணு நாள் தாங்க இருக்குது. எல்லாருமே மருதாணி வைக்கணும்னு ரொம்ப ஆசைப்படுவீங்க. ஆனால் அடமழை பிச்சுக்கிட்டு ஊற்றுது. இந்த டைமில் மருதாணியும் கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் பார்த்தீங்கன்னா வச்சா சளி பிடிச்சிரும். ஸோ கவலையே படாதீங்க. அதுக்கு தான் ஒரு சூப்பரான டிப்ஸை பயன்படுத்தி இந்த மருதாணி லிக்யூடை ஒரே ஒரு நாள் நம்ம ப்ரிப்பேர் பண்ணால் உங்கள் கை கோப்பில் மாதிரி சிவக்குங்க. பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டில் கிடைக்கக்கூடிய பொருளை வச்சு தாங்க ரொம்பவே சிம்பிளாக வந்து செய்கிறேன். நீங்கள் காலையில் விடிய காத்தால வச்சிங்கன்னா கூட ரெண்டே நிமிஷத்தில் கையில் வாஷ் பண்ணிடலாம். ஸோ வாங்க என்னென்ன பொருள்ன்றதை பார்த்திடலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா சர்க்கரை, டீ தூள், ஜீரகம், குங்குமம், இந்த நாலே பொருள் மட்டுமே போதுங்க. இந்த நாலு பொருளை வச்சு தான் நம்ம வீட்டில் செய்ய போகிறோம். இந்த லிக்யூட் மருதாணி ரெண்டு நிமிஷத்துலேயே நீங்கள் கையை கழுவிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம சீரகம், டீ தூள், சர்க்கரை, குங்குமம், இது நாலு பொருளுமே எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக இருக்கும். இது இல்லாத வீடே இல்லைன்னு சொல்லலாம். ஸோ இந்த பொருளை வச்சு தான் நான் வந்து இந்த லிக்யூட் தயாரிக்க போகிறேன். ஸோ வாங்க எப்படி தயாரிக்கலாம்னு பார்க்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இந்த பால் டின்னு தாங்க வச்சு செய்யணும். ஆனால் இப்போல்லாம் பால் வந்து டின்னில் கிடைக்கிறதில்ல, எல்லாமே பிளாஸ்டிக் டப்பாவாக மாறிடுச்சு. அதனால உடஞ்ச டிஃபன் பாக்ஸ் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த வாய் வந்து உடஞ்ச டிஃபன் பாக்ஸ், அந்த டிஃபன் பாக்ஸை வச்சு தான் நான் பண்ண போகிறேன். ஸோ இந்த டிஃபன் பாக்ஸில் இதில் வந்து சர்க்கரை வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்கலாம். நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா கரெக்டாக மூணு ரெண்டு கை அளவுக்கு நம்ம வந்து போட்டுட்டு எக்ஸ்ட்ராவே இருக்குங்க. இப்போ மூணு ஸ்பூன் வந்து டீ தூள் சேர்த்துக்கலாம். சர்க்கரையும் டீ தூளும் சேரும் போது இந்த லிக்யூடு வந்து நல்லா வந்து ஒரு மெரூன் கலரில் நமக்கு கிடைக்குங்க. இது ரெண்டத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சீரகம் போட்டிருக்கிறேன். இப்போ மூணு பொருள் நம்ம சேர்த்தாச்சு. இதில் வந்து அப்படியே வந்து தண்ணி வச்சு ஒரு பாத்திரத்தை வைக்கணும். அதுக்குள்ளே நம்ம லிக்யூடு இறங்குறதுக்காக ஒரு குட்டி கிண்ணம் ஒன்று வச்சுக்கலாம். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தொட்டுக்கா வைக்கிற கிண்ணம் இருந்தால் வைங்க. எனக்கு வந்து அது வந்து பெருசாக இருக்குது, அதனால் ஒரு மூடி மட்டும் தாங்க வச்சுருக்கிறேன். ஒரு டிஃபன் பாக்ஸோட குட்டி மூடி இருந்தது, அந்த மூடியை வச்சு மேலே வந்து நல்லா லாக் பண்ணுற மாதிரி தண்ணி வச்சுருங்க. இப்போ ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த பாத்திரத்தை அப்படியே வைக்கலாம். இப்போ இந்த உடஞ்சி போன டிஃபன் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டாக தான் போகும். திருப்பி கூட நான் இதில் இன்னொரு வீடியோ கூட போட்டிருக்கேன் நான் செய்கிற மாதிரி. இப்போ பாருங்கள், மேலே வந்து அப்படியே தண்ணி வச்சாச்சு. இப்போ இந்த மேலே உள்ள தண்ணி கொதி வந்து அதோட ஆவி வந்து கீழே உள்ள பொருளெல்லாம் கருகி அதுலேருந்து கிடைக்கக்கூடிய லிக்யூடு தான் பார்த்தீங்கன்னா நடுவில் உள்ள அந்த கிண்ணத்தில் உள்ள சின்ன மூடியில் ட்ராப் ட்ராப்பாக உழுவுங்க. அந்த லிக்யூடை தொட்டு தான் நம்ம இன்றைக்கி மருதாணி வைக்க போகிறோம். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. மருதாணியே தோற்று போயிடும் அந்தளவுக்கு இந்த லிக்யூடு வந்து நல்ல மெரூன் கலர் கொடுக்கும் உங்களுக்கு. நீங்கள் மருதாணி கிடைக்கல, சரி கோன் செவக்கலை, இப்படியெல்லாம் கவலையே படாதீங்க. இந்த மாதிரி லிக்யூடை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், ஒரு ரெண்டு நிமிஷத்தில் அந்த கருகுன வாடை வரும். அந்த டைமில் இந்த மாதிரி லிக்யூடை வந்து அப்படியே வந்து கைப்பிடி வச்சு எடுத்து நீங்கள் ஒரு சின்ன கிண்ணத்தில் ஊற்றிக்கங்க. பாருங்கள், இந்த லிக்யூடு வந்து நல்ல திக்னஸாக இருக்குது. இந்த லிக்யூடோட தான் நம்ம வந்து நல்ல குங்குமம், அதாவது கோயிலில் கிடைக்கும் பார்த்தீங்களா நல்ல மெரூன் கலர் குங்குமம், அந்த தா தாளம்பூ குங்குமம்னு சொல்லுவாங்க பாருங்கள், அது கூட நீங்கள் ஒரு ஸ்பூன் போட்டு இதில் நல்லா கலந்துக்கலாம். ரொம்பவும் அதிகமாக போட்டுறாதீங்க, அப்புறம் ரொம்ப கெட்டியாயிரும். அப்படியே இருந்தாலும் ஒரு ட்ராப் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம், தப்பில்லை. நல்லா கலந்துக்கங்க.
இப்போ இந்த லிக்யூடை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப கெட்டியாக இருக்கிற பட்சத்தில் மட்டும் ஒரு ட்ராப் வந்து த லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அப்படியே நம்ம வந்து இந்த பட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பட்ஸை வச்சு நீங்கள் எந்த மாடல் வேணாலும் டெக்கரேஷன் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு திக்காகவே தான் கலந்துருக்கிறேன். குங்குமம் வச்சு கலந்துருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா எனக்கு நல்ல மெரூன் கலரில் கிடச்சது. ஸோ இந்த மாதிரி christmas, நியூ இயர் இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் டேஸ் அப்போ நீங்கள் இந்த லிக்யூட் மருதாணியை யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்பவே நல்ல ரிசல்ட் தாங்க கிடைக்கும். நமக்கு வந்து கோல்டு ப்ராப்ளம் அதிகமாக உள்ளவங்க இந்த மழை சீசனில் மருதாணி வச்சிங்கன்னா உடனே ஃபீவர் வந்துடும், சளி பிடிச்சிரும். ஸோ அது மாதிரி உள்ளவங்க கவலையே பட வேணாம். இந்த மருதாணியை பார்த்தீங்கன்னா ஒரு வாரம் வரைக்கும் கையில் இருக்கும், நல்லாவே இருக்கும். ஸோ சூப்பரான இந்த லிக்யூட் மருதாணியை நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ள பொருளை வந்து ரொம்ப குயிக்காக, சுலபமாக, ஈஸியாக வந்து ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த christmas அண்ட் நியூ இயர்க்கு உங்கள் கை கோவாப்பழம் மாதிரி சிவக்கிற அளவுக்கு நீங்கள் வந்து இதை அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நம்ம உடனே வாஷ் பண்ணிடலாங்க. அதுதான் இதில் வந்து ரொம்பவே நமக்கு பெனிஃபிட்டும் கூட. ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம். அந்த மருதாணியெல்லாம் நம்ம இலை மருதாணி வச்சிங்கன்னா ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா சளி, ஃபீவர் இது வந்து தொல்லையை கொடுத்துக்கிட்டே இருக்கும். வைக்கணும்னு ஆசைப்பட்டால் கூட வைக்க முடியாது. இது வந்து எல்லாருமே வைக்கலாங்க. நான் வச்சுட்டு பாருங்கள், உடனே காமிச்சிட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துல ரெண்டு கையையும் வாஷ் பண்ணி காமிக்கிறேன். அவ்வளோ அழகாக நல்லா கோவாப்பழ கலரில் சிகப்பாக இருந்துச்சு. ஸோ ஸோ இதே மாதிரி மெத்தடில் நீங்களும் இந்த லிக்விட் மருதாணி போட்டு இந்த christmas அண்ட் நியூ இயரை அசத்திடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி நம்ம பேஜை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.